ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா அந்த கண்ணாடியை சரி பண்ணுறதுக்கே நமக்கு டைம் சரியாக இருக்குது. இப்போ நாம் வந்து ஆஸ்பத்திரிக்கு தான் போக போகிறோம். அந்த தையலை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுட்டு வரலாம். தையல் இருக்க போய் பயமாக இருக்குது, ஏதாச்சும் ஒன்று ஆயிருமோ அப்படின்னு. அதான் என்ன பண்ணலாம்னு பார்த்துட்டு அப்படியே ஒரு சில என்ன பண்ணுறது, பொங்கல் வேறு வரப்போகுது, அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு அப்படியே வரலாம். பாப்பா வந்து அப்பா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, அவங்க அப்பா. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆஸ்பத்திரி போயிட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி பாப்பா என்ன சேட்டை, நான் ஆஸ்பத்திரி போகிறேன்னு பாப்பா என்ன ரேட் பண்ணான்னு பாருங்கள் நீங்களே வீடியோஸ்குள்ளே போய்.
ஒரு பந்தம் எனக்கு ரெண்டு போட்டான் இந்த கெட்ட கெட்டுன்னு வந்துடுறான். ஆமாம், நான் ரெண்டு பேரை கரெக்டாக
<laughs>
அதனால சரி அப்படின்ட்டு நான் இந்த படம் போடுறது அந்த படம் வராட்டி பரவாயில்ல, இந்த அரிசி கொடுக்குறவங்களும் வாங்கிக்கலாம்.
ஏய் அச்சு வர்ஷா, ஏய் வர்ஷா, வர்ஷா, வர்ஷாமா இங்கே வா, அம்மாட்ட வா பாப்போம், அம்மாட்ட வா.
மணி பத்தா போகுது சாமி. தாய்க்கு
ஆ
மணி பத்து மூணு.
இப்போ டைம் கேட்டாங்களா யாராச்சும் உங்ககிட்ட? இப்போ யாராச்சும் டைம் கேட்டாங்களா மாமா அவங்ககிட்ட? பாப்பா எங்க வர்ஷே? வர்ஷா, ஏ வர்ஷா, சொல்லு பேச்சே கேட்க மாட்டேங்க பாருங்க இந்த பொண்ணு. ஆ ஏய் ஏய் ஏ பூனை, பூனை குட்டி பாரு பாருங்க, அவளுக்கு வெளியே போகணுமாமா. இப்போதான் வெளியே போகணுன்னு அடம் பிடிக்கிறா பாருங்க. இந்த இந்த பிள்ளை அடம் பிடிக்குது. ஐயோ அப்பா, அவளுக்கு தெரியுது பாருங்களேன், எல்லாம் கற்று வச்சுக்குவா. அச்சப்போ அச்சப்போ அம்மாடி. ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ யார மாதிரி இருக்கான்னு சொல்லுங்க.
டாட்டா கொடுத்துரு அம்மா. பசங்கிட்டயா?
நான் இப்போ ஆஸ்பத்திரிக்கு போக போகிறேன் பாப்பாவை விட்டுட்டு.
டாட்டா கொடுத்துரு, டாட்டா கொடுத்துரு.
பார்த்துக்கோங்க, நான் இல்லைனாலும் இருந்துக்குவா. சரியான கள்ளி இவ.